சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அது முன்னாடி வந்து நம்ம மத்தியான ஆரத்தி பாகம் மூன்று போட்டிருந்தோம். இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துடும். இது மத்தியான ஆரத்தி நான்கு, பாகம் நான்கு. நம்ம இதை சீக்கிரம் முடிச்சே ஆகணும். அடுத்து தூப்பாரத்திக்கு வேறு போகிறோம். அதனால் வந்து மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இன்றைக்கி வந்து எந்த பாட்டை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நான் அந்த பாட்டை பற்றி சொல்லியிருப்பேன். அதோட மீனிங் தான் நான் இன்னும் சொல்லலை. இருந்தாலும் வந்து அந்த பாட்டையும் நான் படிச்சிடுறேன். படிச்சுட்டு அதோட சேர்த்து நான் மீனிங்கும் சொல்லிடுறேன், சரியா? ஷிரடி மாஜே பண்டரபூர சாய் பாபார மாவர பாபார மாவர சாய் பாபார மாவர. அதாவது அதுக்கு என்ன மீனிங்னா, ஷிரடி என்னது பண்டர்பூர், அவரோட பண்டரிபுரமே ஷிரடி தான். சாய்பாபா ராமர், அதாவது விஷ்ணுவின் கணவர் பாபா தான் அங்கு அதிபதி. அதை தான் ஃபஸ்ட் லைனில் சொல்கிறாங்க. சுத்த பக்தி சந்திர பாகா பாவ புண்டலீகா ஜாகா புண்டலீகா ஜாகா பாவ புண்டலீகா ஜாகா. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தூய பக்தி என்பது சந்திரபாகா நதி போன்றது. அதாவது சந்திரபாகான்னு ஒரு நதி இருக்குது, அந்த நதியோட தூயது அப்படின்னு பொன் பொன் போன்றது அந்த மாதிரி சொல்கிறாங்க. விஷ்ணு என்று அழைக்கப்படும் விஷ்ணு மீதான எங்கள் பக்தி உணர்வுகள் விழித்தெழுந்தன. அதாவது விஷ்ணு மேலே பக்தி இருக்கிறதுனால பக்தி வந்து எழுந்திருந்தது அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. யாஹோ யாஹோ அவஹே ஜன கரோ பாபான் சிவந்தனா சாயின் சிவந்தன கரோ பாபான் சிவந்தன. அதாவது யாஹோ யாஹோனா மக்களே எல்லாரும் வாருங்கள், பாபாவை ஜெபித்து சாயையை ஜெபிக்கவும். அதாவது பாபாவோட ஆர்த்தியில் கலந்துக்கிட்டு நீங்களும் பாபாவோட அருளை பெறுங்கன்னு சொல்லி தான் யாஹோ யாஹோ அவஹே ஜன கரு பாபான் சிவந்தன அப்படின்னு சொல்லி அதில் சொல்கிறாங்க, சரியா? அடுத்தது வந்து லாஸ்ட்டு, கனுமானே பாபா சாயி தாவ பாவ மாசே ஆயி பாவ மாசே ஆயி தாவ பாவ மாசே ஆயி. அதாவது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாசகனு இந்த ஆரத்தின் இசையமைப்பாளர், அதாவது தாசகனு மகாராஜன் சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இதோட இசையமைப்பாளர். வேண்டுகோள் வைக்கிறாரு, சாய்பாபா ஓடி வந்து எங்களுக்கு ஆசி வழங்க என் அம்மா உங்கள் ஆசீர்வாதத்தை வழங்குங்கள். அதாவது சாய்பாபா வந்து ரெண்டு விதமாக இருக்கார், அம்மாவாகவும் இருக்கார், அப்பாவாகவும் இருக்கார். அதாவது தாய் மாதிரியும் தந்தை மாதிரியும் இருக்கார். அதனால அவரை வந்து வணங்குங்க, அவர்கிட்ட வந்து ஓடி வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தான் வந்து இப்படி சொல்கிறாங்க, சரியா?
ஃபஸ்ட்டு இப்போ நான் பாட்டை ஃபுல்லாக சொல்லிடுறேன். ஷிரடி மாஜே பண்டரபூர சாய் பாபார மாவர பாபார மாவர சாய் பாபார மாவர சுத்தபத்தி சந்திரபாகா பாபா புண்டலீக ஜாகா புண்டலீக ஜாகா பாபா புண்டலீக ஜாகா யாஹோ யாஹோ அவஹே ஜன கரோ பாபான்சி வந்தன சாயின்சி வந்தன கரோ பாபான்சி வந்தன கனோ மானே பாபா சாயி தாவ பாவ மாஜே ஆயி பாவ மாஜே ஆயி தாவ பாவ மாஜே ஆயி. இதை தான் வந்து நம்ம இந்த மத்தியான ஆரத்தி பாகம் நாலில் பார்த்துருக்கோம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி வந்து ஒரு ஒரு பாட்டாக நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். கடைசியாக இந்த மத்தியான ஆரத்தி என்றைக்கு முடியுதோ அந்த மத்தியான ஆரத்தி முடிஞ்ச ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து அடுத்தது தூப் ஆரத்திக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்ருவேன். குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் அதில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் வந்து நிறையா பேர் ஒரு இருபது முப்பது பேருக்கு மேலே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து நான் பிடிஎஃப்லாம் போட்டு விட்ருவேன். மத்தியானம் ஆரத்திக்கான பிடிஎஃப் போட்டு விட்டேன்னா அதில் வந்து நீங்கள் அந்த பாட்டு கூட நீங்கள் பாபா முன்னாடி கூட உட்காந்து பாடலாம். இல்லை வேறு எந்த சாமி முன்னாடியோ இல்லை எந்த கோவிலுக்கு போனாலோ அங்கே கூட இந்த பாட்டெல்லாம் பாடலாம். சரிங்களா? அதனால் இதை பயன்படுத்தி நீங்களும் வளர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் பாபா பாட்டை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் தெரிவியுங்கள், கற்றுக் கொடுங்கள். ஏனெனில் பாபா நம்மளை நம்மளுடன் இருக்கார் என்பதை நம்ம நம்மளால் இந்த பாட்டின் மூலம் அட அடைய முடிகிறது, அதாவது கற்றுக்க முடியுது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் எல்லோருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது வந்து வீடியோ இப்போ பப்ளிஷ் பண்ணிடுவேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பாதியிலே பார்த்துட்டு போயிடாதீங்க. யார் யாருக்கெல்லாம் பாபா பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், ஓம் சாய்ராம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ப்ரீமியர் இல்லை, இது இது வந்து இன்றைக்கி மத்தியானம் அடுத்து இப்படியே ரிலீஸ் பண்ணிடுவேன். அதனால் மறக்காமல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்கு ரொம்ப உங்கள் சப்போர்ட்டையும் ஆர்வத்தையும் தெரிவிங்க. எவ்வளோ பேர் இதை பார்க்குறீங்கன்றதை நான் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நன்றி.